எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முப்பத்தஞ்சு, நீளம் லெஃப்ட் சைடில் அறுபத்தேழு அடியும் ரைட் சைடில் அறுபத்தஞ்சு அடின்னு சொல்லிட்டு நீளம் அறுபத்தாறு அடி இருக்குது. முப்பத்தஞ்சுக்கு அறுபத்தாறுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு எண்ணூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. பட்டா லேண்டாக இருக்குது. கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வெள்ளாளகரம் பஞ்சாயத்து சேந்தங்குடின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் சிவப்பிரியா நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து Good Samaritan school, Euro Kids ஸ்கூல்லாம் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், இப்போ புதுசாக அமையுள்ள மணக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.